வணக்கம். பன்னிரெண்டு பாவகங்கள் சீரீஸ்ல இப்ப நம்ம பத்தாம் பாவகம், அதாவது லக்னத்தை தொட்டு என்னீங்கன்னா வரக்கூடிய பத்தாம் கட்டம், பத்தாம் வீட்டை பத்தி பார்க்கலாம். இந்த பத்தாம் வீடு அப்படின்றது வந்து கேந்திரங்கள்லயே மிக வலிமையானது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதாவது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இந்த நான்கு ஸ்தானங்களும் கேந்திரங்கள் எனப்படும். அதுலேயே மிகவும் வலிமை வாய்ந்தது இந்த பத்தாவது கேந்திரம், தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதை உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. உபஜயனாலே காரிய வெற்றிகளை தரக்கூடியது. அதாவது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு ஸ்தானங்களுமே வந்து காரிய வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஆஹ் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஒரு காரியத்தை எடுத்தோம் அப்படின்னா அது நல்ல விதமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை தரக்கூடியது. வச்சது விலகணும், தொட்டது தொலகணும்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இழுபறி இல்லாம ஒரு வெற்றியை நம்ம அடைய முடியுமா அப்படின்றத பத்தி சொல்லக்கூடியது இந்த உபஜய ஸ்தானங்கள். அதுல முக்கியமானது இந்த பத்தாம் இடம். அதே போல இந்த பத்தாம் இடம்ன்றது சூரியன் மிகவும் வலிமை அடையக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் இதை வான் உச்சி அப்படின்னு சொல்றாங்க. நல்ல ஒரு உச்சி வேளையில ஒரு மணியை போல சூரியனோட பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்ல, சூரியனோட ஒளி கதிர்வீச்சுகள் வந்து பூமிக்கு அதிக அளவுல கிடைக்கும் இல்லையா. அந்த டைம்ல பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பாரு. பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் அடைவாரு. ஏன்னா அவர் அதீத வலுவுல இருப்பாரு. சூரியன் மற்றும் சனி இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்தோட காரகர்னு குறிப்பிடப்படுறாங்க. பத்தாம் இடத்தின் மெயினான காரகம் வந்து ஜீவனம். இதை ஜீவன ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவனம் அப்படின்னா ஒருத்தன் உயிர் வாழறதுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்றது சொல்லக்கூடியது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வேலைக்கு போவாரா, இல்ல தொழில் பண்ணுவாரா, இல்ல வந்து முன்னோர்கள் சேர்த்து வச்ச தந்தையை சேர்த்து வச்ச சொத்தை வச்சுக்கிட்டு சொகுசா உட்கார்ந்து சாப்பிடுவாரா, இல்ல ஒட்டுண்ணி மாதிரி யாரு யாரையாவது நம்பி வெட்டியா இருந்துகிட்டு அவங்க சம்பாத்தியத்துல உட்கார்ந்து சாப்பிடுவாங்களா, இதெல்லாம் சொல்லக்கூடியது. இதுல இந்த ஒட்டுண்ணி மாதிரி நான் சொல்றது பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த வரன் தேடும் போது மாப்பிள்ளை என்ன வேலை பண்றாங்க அப்படின்னு கேட்பாங்க. மாப்பிள்ளை பிசினஸ் பண்றாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர் ஜாதகத்தை பார்த்தா தெரியும் அவர் பிசினஸ் பண்றாரா இல்ல வந்து சும்மாதான் இருக்காரா, ஒருவேளை ஃபியூச்சர்ல பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இவரால அடிமை தொழிலுக்கு போக முடியுமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்த பத்தாம் இடத்தை வச்சு தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானம்னு சொல்லியாச்சு. அப்போ ஒருத்தவங்க வந்து நியூவா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஓன் பிஸ்னஸ் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்றதை இந்த ஸ்தானத்துல இருந்து எடுக்கணும். அதே போல இந்த பத்தாம் இடம் அதிக அளவு வலுத்திருக்கக்கூடியவங்க வந்து அடிமை தொழிலுக்கு, அதாவது இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்க போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து மனசே வராது. ஒரு வேலை கால சூழ்நிலையால அவங்க இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட அவங்க மைண்ட்ல வந்து எப்படா ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படா வந்து இந்த வேலையை விட்டுட்டு நம்ம அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து நச்சரிப்பாவே இருந்துகிட்டே இருக்கும். அடிமை தொழில அவங்களால சர்வைவ் ஆகவே முடியாது. அடிமை தொழில் அப்படின்னு நான் சொல்றது வந்து அது ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கடைநிலை வேலையா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய ஐடி ஃபர்ம்ல பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியில ஜிஎம்ஆ இல்லை அதுக்கு மேல இருக்கிற போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, அல்லது அரசு வேலைகள்ல பெரிய பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து அடிமை ஜீவனம் அப்படின்ற கணக்குல தான் வரும். ஸோ ஒருத்தர் தொழில் பண்ணி பத்து பேருக்கு சம்பளம் கொடுப்பாரா அல்லது இன்னொருத்தருக்கு கீழே வேலை பார்த்து சம்பளம் வாங்குவாரா அப்படின்றத சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம். பத்தாம் வீட்டை பத்தி பேசும்பொழுது ஆறாம் வீட்டை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். ஆறாம் வீடு அப்படின்றது என்னன்னா இந்த ரெகுலர் ஜாபுக்கு போகக்கூடிய ஸ்தானம், சரியா? அப்ப ஆறாம் வீடு வந்து பத்தாம் வீட்டை விட வலுத்து இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து ஓன் பிஸ்னஸ் செட் ஆகாது. பத்தாம் அதிபதி போய் ஆறுலேயே உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கும் ஓன் பிஸ்னஸ் செட் ஆகாது. அதே சமயம் ஆறாம் வீட்டை விட பத்தாம் வீடு வலுத்து பத்தாம் அதிபதி வலுத்து லக்னாதிபதியும் வலுத்து இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய சம்பளமா இருந்தாலும் அடிமை தொழிலுக்கு, அதாவது ரெகுலர் ஜாப்ஸ்க்கு போக மாட்டாங்க. அப்படியே ஒரு தொழில் ஸ்தாபனமா வச்சு அவங்களால ரன் பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு சர்வீஸ் ஓரியன்டான வேலைகளை செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலக்ட்ரீஷியன் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து டைரக்டா வீடுகளுக்கு போயிட்டு கஸ்டமரை டீல் பண்ணி அவங்க அந்த அந்த எலக்ட்ரிக்கல் வேலையை செஞ்சு கொடுத்து கஸ்டமர்கிட்டயே நேரடியாக காசை வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்டான தொழில்களை தான் பண்ணுவாங்க. அல்லது இந்த டிராவல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, தானா ஒரு காரை வாங்கி வச்சுக்கிட்டு உம் தானே ஓட்டி அது மூலமா சம்பாரிச்சுக்கிறாங்க இல்லையா. அதாவது பெருசா யாருக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இல்லாத ஒரு தொழிலை தான் எடுத்து செய்வாங்க. அதே போல இதை கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கர்மம் அப்படின்றது நம்ம செய்யற தொழிலையும் குறிக்கும். அதே போல அவங்கவுங்க செஞ்ச புண்ணியங்கள், நல்ல கர்மாசு, இது எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ ஒருத்தவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஜீவனம் பண்ணுவாங்களா, இல்ல ஈஸியா இருந்து ஜீவனம் பண்ணுவாங்களா, இருந்த இடத்துல இருந்தே சம்பாதிப்பாங்களா, இல்ல எந்த வேலையுமே இல்லாம அவங்களுக்கு வந்து ஜீவனம் பண்ண முடியுமா, இந்த பாசிவ் இன்கம்ஸ் எல்லாம் வச்சே அவங்களால சர்வைவ் ஆக முடியுமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களை வந்து இந்த பத்தாம் இடத்துல இருந்து ஈஸியா சொல்லிட முடியும். அதே போல முன்னரே சொன்ன மாதிரி சூரியன் இந்த இடத்துல வந்து திக்பலம் அடையக்கூடிய கிரகம். சூரியன் மற்றும் செவ்வாய் ஆஹ் இவங்க ரெண்டு பேருமே வந்து அரச கிரகங்கள் என்று கூறப்படக்கூடியவர்கள். அப்போ ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா பத்தாம் இடத்தினோட சூரியன் செவ்வாய் இவங்க ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு அரசு வேலைன்றது கிடைக்கும். ஆஹ் சூரியன் வலுத்து பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். செவ்வாய் வலுத்து பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அதே போல அரசு சம்பந்தமான எந்த ஒரு ஆதாயம் அடையணும்னாலும் சரி, அரச பட்டம், பதவி, ஆஹ் அரசியல்வாதி ஆகணும்னா கூட சரி, இல்ல ஒரு சாதாரண விஏஓவா ஆகணும் அப்படின்னா கூட இந்த பத்தாம் இடத்தினுடைய தொடர்புன்றது வேணும். பட்டம், பதவி, புகழ், மக்கள் செல்வாக்கு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த பத்தாம் இடம். ஸோ ஆப்வியஸா அரசியல்வாதினாலே இது எல்லாமே வேணும் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் தரக்கூடியது இந்த பத்தாம் இடம். அதே மாதிரி சூரியன் இங்க திக்பலம் அடைவாரு, மிகப்பெரிய வலு அடைவாரு, வானுச்சி அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டோம். அவர் சம்பாத்தியக்காரகன் அப்படின்னு கூட சொல்றோம். ஆஹ் சூரியனை பத்தின வீடியோல இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கேன், நீங்க வேணும்னா அதை செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ ராசி அல்லது லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு சூரியன் வலுத்து இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க வந்து என்னாலும் சம்பாத்தியம் பண்ணக்கூட கூடியவங்களா, பொருள் ஈட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. சூரியன் வந்து அரசன், கவர்மெண்ட்டை பத்தி குறிக்கக்கூடியது வந்து மெயினா அந்த சூரியன் தான் அப்படின்றதுனால இவர் சம்பாத்தியக்காரகன் சொல்லும் பொழுது நீங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறவங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்க ஆபீஸ்ல போய் வேலை செய்யறாங்களோ இல்லையோ, என்னாலும் காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கு கிளம்பி ஈவினிங் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. கடமை தவறாம அதை கண்டிப்பா செய்வாங்க இல்லையா? எப்போ வரைக்கும்? ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து நிரந்தரமான சம்பாத்தியம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். அப்படி பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கு, ஆனா வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இல்லை அப்படின்னா, அல்லது அரசு சம்பந்தமான அரசியல்வாதியாவோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா, அவங்க கண்டிப்பா வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு கீழே ஒரு நாலு பேரையாவது வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி பெருசா அவங்களால நிறுவனம் வச்சு நடத்த முடியல அப்படின்னா கூட ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்லயாவது நாலு பேருக்கு வந்து சம்பளம் கொடுக்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. ஒரு டெம்பரவரியாவது இந்த வேலையை செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய இந்த டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட் பிஸ்னஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேற வேற ஸ்டேட் ஆளுங்களை பிடிச்சி ஃபார் டைம் பீயிங் அந்த ஷிஃப்டிங் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க, வீடை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் திடீர்னு அவங்க வேலையை விட்டு போயிடுவாங்க, வேற யாராவது நாலு பேரை பிடிச்சி அகெயின் அந்த வேலையை செய்ய வைப்பாங்க. அந்த மாதிரி தனக்கு கீழே ஒரு கொஞ்சம் பேரையாவது வச்சு வேலை வாங்கி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமையில இந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதே போல இது ஒரு கேந்திர ஸ்தானம் அப்படின்றதுனால இந்த இடத்துல சுபர்களும் இருக்கலாம், அசுபர்களும் இருக்கலாம். ஆஹ் உடனே வந்து பத்துல குரு இருக்கக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து முற்றிலும் உண்மை கிடையாது. பத்துல குரு இருந்தாலே அது சரி வராதுன்றது இல்லை. அவர் இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் இருக்கக்கூடிய வீடு, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அதோட அமைப்பு அமையுமே தவிர பத்துல குரு இருக்கவே கூடாதுன்ற அர்த்தம் கிடையாது. மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாப்ஸ் ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த பத்துல குரு இருக்கக்கூடியவங்க. அதுதான் அர்த்தமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கிரகம் பத்துல இருக்கும்போது அவன் கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு ஜீவனம் பண்ணி தன்னையும் தன்னை சார்ந்து இருக்கிறவங்களையும் காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லலாம்.
பத்துல கிரகம் இல்லைன்னா பத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கவாவது செய்யணுன்றது அவசியம். ஆஹ் இதுல பாவிகள் எஸ்பெஷலி அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் இருக்கும் பொழுது அவங்க வந்து டேரிங்கா ஒரு தொழில் பண்ணலாம், ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்ற மனப்பாங்குக்கு வந்து அவங்க தொழில் நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி அதுல ஓஹோன்னு வரக்கூடிய வாய்ப்புகளை தரும். ஒரு பெரிய தொழிற்சாலைகள், மிகப்பெரிய தொழில் ஸ்தாபனங்கள், ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும், அதுக்கு முதலாளியா இருக்கணும் அப்படின்னா நூறு சதவீதம் இந்த பத்தாம் இடத்தினுடைய துணை என்பது வேண்டும். பத்தாம் இடம் வலுத்திருக்க வேண்டும். ஏன் பத்து பேரு கூட வேலை கொடுத்து அதன் மூலமா முன்னேறி ஒரு புகழ் அடையணும் அப்படின்னா அதுக்கு இந்த பத்தாம் இடத்தினுடைய துணை கண்டிப்பா வேணும். அதே போல ஒன்பதாம் பாவகம் வீடியோல நான் வந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி சொல்லியிருப்பேன். ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்புல வரும் பொழுது இந்த யோகம் வந்து வேலை செய்யும். அது வந்து ஒரு தலை சிறந்த யோகம் அப்படின்னு நீங்க வேணும்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடியவங்களும் வந்து ஒரு மிகச்சிறந்த பொசிஷனுக்கு லைஃப்ல வர முடியும். அதே போல இந்த பத்தாம் இடத்தை வச்சு தந்தையின் தனத்தை பத்தி சொல்லலாம். தந்தை வந்து நல்ல சம்பாத்தியக்காரரா இருந்திருப்பாரா, சொத்து சேர்த்து வச்சிருப்பாரா அப்படின்றத சொல்லலாம். ஆஹ் மனைவி நல்ல ஒரு ஆரோக்கியமானவங்களா இருப்பாங்களா, சுகமடையக்கூடியவங்களா இருப்பாங்களான்றதை சொல்லலாம். அடுத்து உடல் உறுப்புகள்ல பார்க்கும் பொழுது முழங்கால குறிக்கக்கூடியது இந்த பத்தாம் இடம். ஆஹ் இதனுடைய காரக கிரகங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சூரியன் மற்றும் சனின்னு. திக்பலம் அடையக்கூடிய கிரகங்கள் சூரியன் மற்றும் செவ்வாய்ன்னு சொல்லிட்டேன். அடுத்து உறவுகள்ல பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான கலீக்ஸு, கூட ஒர்க் பண்றவங்க, கீழே ஒர்க் பண்றவங்க, வேலையாட்கள், நம்மளுடைய முதலாளி, நம்மளுடைய மேனேஜர், இவங்களை பத்தி எல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். அடுத்து முக்கியமாக பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களை வச்சும் வந்து ஒருத்தருடைய தொழில்ன்றது அமையும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாலாம் இடத்துல இருந்து சந்திரன் உட்காந்து பத்தாம் இடத்தை பாக்குறாருன்னா அவங்க வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸோ இல்லை வந்து ஒரு ஹோட்டல் பிஸ்னஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை சுக்கிரன் பாக்குறாரு அப்படின்னா அவங்க வந்து ஆடை அலங்கார பொருட்கள் விற்பனை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருப்பாங்க. ஸோ பத்தாம் இடத்தினோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கின்றது அப்படின்றத வச்சு ஒருத்தருக்கு எந்த பிஸ்னஸ் செட் ஆகும் அப்படின்றதையும் முடிவுக்கு வர முடியும். ஒருத்தர் தன் வாழ்நாள்ல என்னால பல கோடிகளை சம்பாதிக்க முடியுமா, குறுகிய காலத்துல அது சாத்தியப்படுமா, என்னால ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாருன்னா அவருக்கு கண்டிப்பா இந்த பத்தாம் இடம் வலுத்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அப்பதான் அவர் சொந்த தொழில் பண்ண முடியும். ஆஹ் என்னதான் ஒரு பெரிய போஸ்டிங்ல கவர்மெண்ட்ல இருந்தா கூட, இல்ல ஒரு ஐடி ப்ரொஃபஷனலா சில லட்சங்கள்ல மாச சம்பளம் வாங்கினா கூட, ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒருத்தரால தான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பணத்தை குறுகிய காலத்துல ஈட்டுறது அப்படின்றது ஒரு சாத்தியமான விஷயம். அதான் வந்து ரியாலிட்டி. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு பெரிய சினிமா செலிபிரிட்டியா இருக்கணும். உங்க வழி எதுன்னு நீங்க தேர்ந்தெடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில், கலீக்ஸில் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ, ஓன் பிஸ்னஸ் ட்ரை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். I try to answer it as soon as possible. And please don't forget to subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much. நன்றி, வணக்கம்.